உலகம் முழுக்க பரவி இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலனை செய்ய போகுது, எப்படிப்பட்ட ஒரு நன்மைகள், ஒரு சாதகமற்ற தன்மைகள் ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறத முதல்ல கவனிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆவணி மாதத்துல என்ன மாதிரியான கிரக நிலைமைகள் இருக்கின்றன, முக்கியமாக சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி என்கின்ற தன்னுடைய சிம்ம வீடான சொந்த வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நிலைமைகள் இருக்குது. மற்ற கிரகங்கள் ராஜ கிரகங்களான ராகு கேதுக்கள், குரு, சனி இவங்க ஏதாவது ஒரு மாதிரியான பாபத்துவமான கெடுபலன்களை தரக்கூடிய நிலைமைகளாக இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல அமைப்பிலேயே இருக்கிறார். அதை போலவே மீனத்தில் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் 12, அதாவது இது காலபுருஷனுடைய ஒரு 11வது வீடு என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, இது போன்ற அமைப்புகள் நல்ல விதமாகவே இருப்பதால் பெரும்பாலும் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்காதுங்க. இப்பொழுது தனித்தனியாக என்ன மாதிரியான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு செய்யும்ன்றதை பார்த்தெல்லாம். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபாரமான ஒரு நல்ல அமைப்பு இப்போது உண்டு. ராசிநாதன் 11ஆம் இடத்துல சனியின் பார்வையில் இருந்தாலும் அட்டகாசமாக இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. 9ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் வலுவாக இருக்கிறார்கள். மிக மிக முக்கியமான ஒன்று, ஆவணி மாதம் என்ன நடக்கும்? சூரியன் 10ஆம் இடத்திலேயே ஆட்சி என்கின்ற அமைப்பில் இருப்பார். அட்டகாசமான அமைப்பு. அப்போ 10ஆம் இடத்துல வலுவாக இருந்தால் என்ன நடக்கும்? தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 9 10ஆம் இடங்கள் இப்போது அதி அற்புதமான ஒரு அமைப்பில் இருக்கின்றன. அப்பாவால் இது வரைக்கும் அப்பா கிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்டிருந்தேன். ஆனால் அந்த அப்பா அந்த பெர்மிஷனை கொடுக்க மாட்டேன்றாரு. இல்லை, இது உனக்கு ஒத்து வராதுன்னு சொல்கிறாரு. ஐயா, ஒரு காதல் சம்மதத்தை கேட்டேன். எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த ஆணை பிடிச்சிருக்கு, நான் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்ப்பா, நீங்கள் தான்ப்பா சம்மதம் கொடுக்கணும். ஏன்னா அப்பா மேலே ரொம்ப பாசமுள்ள மரியாதை உள்ள தாய் தந்தையரை ஒரு பொக்கிஷமாக பார்க்கக்கூடிய குணமுள்ளவராக இருப்பீங்க. அத்தனை விருச்சிகராசிக்காரர்களும் கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பீங்க, அவ்வளோதான். ஆனால் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நல்லவனுக்கு தான் கோபம் வரும். கோவம் வர்றவன் எல்லாருமே நல்லவன் தான். அந்த கோபம் வந்ததுக்கப்புறம் அவன் குழந்தை மாதிரி ஆயிடுவான் இல்லையா, அவன் கோபம் முடிஞ்சதுக்கப்புறம். அப்போ அந்த இடத்துல நல்லவர்களாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தந்தை வழி அமைப்புகளில் மிகப்பெரிய மேன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷமாகவே அரசாங்க வேலைக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறேன். அரை மார்க்கில் போகுது, கால் மார்க்கில் போகுது, ஒரு மார்க்கில் போகுது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு அரசாங்கத்திடமிருந்து அந்த அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குதுங்க. அல்லது அரசாங்கத்துடைய அனுமதியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கவர்மெண்ட்ல வந்து ஒரு பட்டா கேட்டிருக்கிறேன், அல்லது உதவித்தொகை கேட்டிருக்கிறேன், அது கேட்டிருக்கிறேன், இது கேட்டிருக்கிறேன், எதுவுமே சரியாக வர மாட்டேங்குது. ஒரு தாசில்தார்கிட்ட போனால், விஏஓட்ட போனால், ஒரு ஆஃபீஸர்கிட்ட போனால் அலைய விடுறாங்க. இந்த மாதிரியான அரசு நன்மைக்காக அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆவணி மாதம் அப்படியே நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியங்கள் கிடைக்கும். மிக முக்கியமாக சொந்த ஊருக்கு போயிட்டு வர முடியும். குலதெய்வ தரிசனம் கிடைக்கும்.
இஷ்ட தெய்வ தரிசனம், ரொம்ப நாளாக மலைகுடிய நின்ற பெருமான் என்று சொல்லப்படக்கூடிய வேங்கடவனை திருமலையை சென்று தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஆவல்ல யாராவது கூட்டிகிட்டு போக மாட்டாங்களா, இப்படி இருக்காதா இப்படி இருக்காதா, கொஞ்சம் காசு பணம் கிடைக்காதா, டக்குன்னு கிளம்பி போய் திருப்பதியில் போய் தரிசனத்தை பண்ணிட்டு வந்துட மாட்டோமா என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய, சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய, சொந்த ஊர் சென்று குலதெய்வத்தை தரிசிக்க வரக்கூடிய அத்தனை அமைப்புகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. பெரும்பாலும் சாதகமற்ற தன்மைகள் பெருசாக இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். உள்ளதை தாங்க ஜோசியத்தில் சொல்ல முடியும். சிலருக்கு பெரிய நன்மைகள் இருக்கும், சிலருக்கு நடுத்தர நன்மைகள் இருக்கும். பொதுவாக தொல்லைகள் இல்லாத அளவிற்கு தான் அந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்டம், அப்படி போச்சு இப்படி போச்சு, நஷ்டமாகி போச்சு அப்படி போச்சு என்கின்ற மாதிரியான நிலைகள் எதுவுமே கிடையாது. 4ஆம் இடத்துல இப்போது அங்கே வலுவான நிலைமையில ராகு இருக்கிறதுனால வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேற எந்த கஷ்டங்களும் இருக்காதுங்க. உண்மையிலேயே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஆவணி மாதம்.